அகநானூறு பாடல். பாலை தலைவன் பிரிவால் வருந்திய தலைவியின் நிலை. திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேட்கை மீதூர்ந்த தலைமகள் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: அவ்வையார். பாடப்பட்டவர்: தலைமகள். இடை பிறர் அறிதல் அஞ்சி மறை கரந்து பேய் கண்ட கனவின் பல் மான் நுண்ணிதின் இயைந்த காமம் வென் வேல் மரம் மிகு தானை பசும் பூண் பொறையன் கார் புகன்று எடுத்த சூர் புகல் நனந்தலை மாயிருங் கொல்லி உச்சித் தானை ததைந்து செல் அருவியின் அலர் எழப் பிரிந்தோர் புலம் கந்தாக இரவலர் செலினே. வரை புரை களிற்றொடு நன் கலன் ஈயும் உரை சால் வண்புகழ்ப் பாரி பறம்பின் நிரை பறை குறி இனம் காலை போகி முடங்கு புறச் செந்நெல் தரீஇயர் ஒரங்கு இரை தேர் கொட்பின் ஆகிப் புழுது படப் படர்கொள் மாலை படர்தந்தாங்கு வருவர் என்று உணர்ந்த மடம் கேழு நெஞ்சம். ஐயம் தவேரோ நீயே பல உடன் வரல் மரம் பொருந்திய சில்வீடு உமணர் கநிரை மணியின் ஆர்க்கும் சுரன் இறந்து அழிநீர் மீன் பெயர்ந்தாங்கு அவர் வழி நடைச் சேறல் வலித்தி சின் யானை. தலைவி ஒருத்தி தன் தோழியிடம் தலைவன் பிரிந்து சென்றதால் ஏற்படும் துன்பத்தை இவ்வாறு கூறுகிறாள். பிறர் அறிந்து கொள்வார்களோ என்று அஞ்சி என் காமத்தை நான் மறைத்து பேய் கண்ட கனவைப் போல வருந்துகிறேன். கூர்மையான வேலையும் வீரமிக்க சேனையையும் பசும்பொன் அணிகலன்களையும் உடைய பொறையன் மன்னனின் ஆட்சிக்கு உட்பட்டது கொல்லிமலை. அந்த மலையின் உச்சியில் இருந்து விழும் அருவி போல காதலரை பிரிந்தோர் புலம்பும் ஓசை எழும்பும். பாரிவள்ளலின் பறம்பு மலையில் இரவலர்கள் வந்தால் மலையைப் போன்ற யானைகளையும் நல்ல அணிகலன்களையும் கொடுப்பான். அங்குள்ள குருவி இனங்கள் காலையில் சென்று முடங்கிய புறத்தை உடைய செந்நெல் மணிகளை உண்ணும். பின்பு சூரியன் மறையும் நேரத்தில் கூட்டமாக திரும்பி வரும். அப்படி என் காதலரும் வருவார் என்று என் மடமையான மனம் நம்புகிறது. ஆனால் என் மனம் தெளிவடையவில்லை. நீயாவது தெளிவடைவாயா? பல காய்ந்த மரங்கள் சூழ்ந்த பாலை நிலத்தில் சில்வண்டுகள் ஒலிக்கும் ஓசை உப்பு விற்கும் உமணர்களின் வண்டிகளில் கட்டப்பட்ட மணிகளின் ஓசை போல இருக்கிறது. அந்த கொடிய பாலை நிலத்தைக் கடந்து நீர் வற்றிய குளத்தில் மீன்கள் துடிப்பது போல அவர் நடந்து செல்லும் வழியை நினைத்து நான் வருந்துகிறேன் என்று தலைவி தன் ஏக்கத்தை தோழியிடம் கூறுகிறாள். சுருக்கமான விளக்கம்: தலைவன் பிரிவால் வாடும் தலைவி அவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாள்.
ஆனால் அவளுடைய மனம் தெளிவடையாமல் ஏக்கத்துடன் இருப்பதாக தோழியிடம் கூறுகிறாள். பாலை நிலத்தின் கொடுமையையும் தலைவன் திரும்பி வரும் வழியில் அவன் படும் துன்பத்தையும் நினைத்து வருந்துகிறாள். பாரி பறம்பின் வளத்தையும் பிரிந்த தலைவரின் வருகைக்காக ஏங்கும் தலைவியின் மனநிலையையும் இப்பாடல் கூறுகிறது. பிறர் அறிய அஞ்சி காமத்தை மறைத்து பேய் கண்ட கனவு போல தலைவி வருந்துகிறாள். கொல்லி மலையின் உச்சியில் அருவி போல் பிரிந்த தலைவருக்காக அவள் மனம் புலம்புகிறது. இரவலர்களுக்கு யானைகளையும் அணிகலன்களையும் பாரி வழங்கும் வன்மைக்கு நிகராக தலைவியின் மனம் தலைவருக்காக ஏங்குகிறது. பறவைகள் நெல் வயல்களில் இரை தேடி திரும்புவது போல தலைவர் வருவார் என அவள் நம்புகிறாள். வறண்ட மரங்களில் சிழ்வீடுகள் ஒலிப்பது போல சுரம் இறந்து அவர் வருவது உறுதி என தன் நெஞ்சுக்கு தலைவி கூறுகிறாள்.